ஒவ்வொன்றாக்கும் முதல் பகுதியில சீடர்களும் பெண் சீடர்களும் என்று சொல்லப்படும் இந்த சீடர் பெண் சீடர் ஆண்டவராகி இயேசு பேசு

விபடியாய் சொல்லப்பட்ட அதிகாரிகளும் கூட பென்சிலர்களை குறித்து சொல்லப்படவில்லை ஆனால் உழித்துக்கு வந்ததாகவும் உளிர்தில பங்கெடுத்ததாகவும் உளிர்தில மிகப் பொறுப்புள்ள இடங்களில இருந்ததாகவும் வேதத்துல பாதுகாக்க மருத்துவம் உண்டு ஆனால் அரிசு த பவுல் உழியத்துல பென்சிலர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி பார்த்தாங்க யாருடைய காலத்துல பரிசுத்த பவுருடைய காலங்களில பெண் சீடர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கணும் ஒரு பதினாறுல அந்த பகுதியை வாசிப்போம் என்று சொன்னால் அதனுடைய உண்மைகள் நமக்கு நன்றாக தெரியும் அதுக்கு அடுத்தபடி இரண்டாவது வாரத்தில் பரிசேயரும் மறைந்தும் அறிஞரும் பரிசெயர் யார வரிசை வரிசை இருக்கு இல்லையா எல்லா காலத்தையும் குறிச்சு என்ன பண்றவங்க என்ன பண்றவங்க சொல்லிட்டே இருக்கிறவங்க மறைநூல் விளக்கம் கொடுத்ததாக மறைநூல் அவர்களுக்கு வெளிப்படுத்துவதாக மற்றொரு உண்மை நாம் அங்கு பார்க்க முடிகிறது மூன்றாவதாக பேதுருவும் பேதுருடைய ஊழியமும் குருதாசுடைய ஊழியத்தையும் ஒப்புனையிட்டு பார்க்கிறதாக இருவருமே ஆண்டவராக இயேசு ஊழித்துட்டு அழைத்தார் யுவதாசியும் அழைத்தார் பேதுருவையும் அழைத்தார் பேதுருடைய நிலையும் யுதாஸ் வீட்டிலயும் ஆறு மட்டும் காளப்பட்ட மருத்துவ உண்மை என்ன மாறுபட்டது என்று சொன்னால் பேரு ஆன்ற இருக்க விரும்பினா ஆனால் அவங்களோட இருக்க விரும்பினார் ஆனாலும் கூட அவர் பணத்திற்கு தன்னை அர்ப்பணித்தபடினாலே பணத்தை நோக்கி ஓடிடப்படினாளே

தீர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்புற கேள்வி நடக்கிறது மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவரை சிலுவை அறையும் என்று சொல்லி அதை தொடர்ந்து இன்றைக்கு ஐந்தாம் பகுதியாய் சொல்லப்பட்ட மற்றொரு உண்மை என்ன என்று சொன்னால் ஏதோ

ஆளுநராக காந்து இருந்தார் என்று பார்க்கிறார் யூதரின் காற்பாங்கு தலைவராக ஏறுவது இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறார் ரெண்டு பேருமே அதிகாரிகளா இருக்கிறாங்க எப்பொழுது இயேசுவை சிலுவையிலே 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 இந்த உண்மைகளை நாம் அறிந்து தெரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு

கொலை செய்யப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கும் பொழுது ரெண்டு பேருமே பகிர்நாதவர்கள் சிதேவிதராக மாறினார்கள் என்று பார்க்கலாம் ரோமரின் ரோமனின் ஆதரவுடன் யூதாவை ஆண்ட சித்தரசர் அவர் அவர் கிமு முதல்

பல ஆட்சிகளை புரிந்தார் பல கட்டிடங்களை கட்டினார் நிறுவினார் ஏதோ அரசன் ஏன் புரிந்தார் நாட்டு நட்சத்திர மத்திய நட்சத்திரம் அழகாய் சொல்லிருக்கும் இரண்டாவது அதிகாரம் ஒண்ணாவசனம் மத்திய இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் மத்திய ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வருஷம் மத்திய பதினாறு பதினெட்டு இருபத்தி இரண்டாம் வசம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது நல்லா தெரியும் அது அல்ல ஏதோ ராஜா யூதேசியா திறந்தநிலை கண்டுபிடித்தார் என்று பார்க்கிறார் கண்டுபிடித்த பிறகு ரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்று உலகத்திற்கு ராஜாவாய் வரக்கூடாது ஏன்ன நம்முடைய ஆட்சி பறி என்பதனால நாம் நம்முடைய கட்டமைப்பு பறி என்பதனால இயேசுவை கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுக்கிறேன்

மலைக்குமாரோட மகனும் கூட எப்படி ஆயிடுவாராம் யூதர்கள் யூதர்கள் ரோமர்களுக்கு எதிராக தனமும் சிறியவனாய் மாறுகிறார் எப்படி ஆகிலும் அந்த ரோம அரசு பதவியை பறிப்போக கூடாது நாம் அதை பற்றி சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி முதலாம் இரண்டாம் இயல் முதலாம் இரண்டாம் இயல்பு

இவனை தண்டித்து விடுதலையாக்கவே மக்கள் என்ன செய்யல அதற்கு எந்த வகையிலும் ஒத்து போற மாதிரியே இல்லை பாக்குறோம் அவனை விடுதலை ஆற்றுவது அவசியம் அவசியமாயிருந்தபடினால் என்று கேட்டார்கள் என்று ஒரு குற்றமும் செய்யாதவர் ஆனால் அவரை சிலவில் அறியும் என்று மக்கள் பெருத்தரவு கூட்டம்

யாரை விடுதலை பண்ணுமா யாரை விடுதலை பண்ணுமா மரபாசை விடுதலை பண்ணும் யாரை சிறுவலையும் ஆம் பகை இருந்த இந்த ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணா போடாம இயேசுவை கொலை செய்வதற்காக வேண்டி இயேசுவை கொலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க முன்னே ஒரு ஒருத்தர் ஒரு பகைஜனா இருந்த இருந்த எல்லாத்தும் ஏறதும் அன்றைய தினம் சிநேகுதாதான் இருக்கேன் சொல்லி பார்த்தேன்

ಒಂದು ವಿರಳತೆ ನಾನು ಮಾಡಿದಲೇಯೆ ಒಂದು ಏಳು ತಮ್ಮ ಕಾಲವille ಆಗಯ್ಯ ಆಗಯ ನಾನು ಇவனை दंडಿಸಿ ವಿಧിലಯಾಕುವೆಂದರ ನಾನು दंडಿಸಿ ವಿಧിലಯಾಕುವೆಂದರ ನೋಡಿ दंडಿಸಿ ವಿಧിലಯಾಕುವೆ ಅದು ಅನೆಸ್ ಮೇದನ ಅಸೆಗೊಳ್ಳದೆ ಮಾಡಿ ಕೊಡುದಂತೆ ಕೈಗೋರ ಅದೇ ಮತ್ತೆ ಈ ಪುಸ್ತಕವು ನೀಡತೆ ಇರುವ ಪಾಪರು ಮಾರ್ಕ ಪುಸ್ತಕವು ಬಾಳಂಜಿ ಇರುವ ಪಾಪರು

சேட்டு வாங்கி அடக்கம் வரை இருவரும் ஒன்று கூடியவரை கொலை செய்யப்பட வேண்டும் என்று தீர்மானித்து அதற்கு பிறகு மூணு என்ன பண்றாங்க கேக்குறாங்க அவர் ஒரு தப்பு செய்யல விடுதலை பண்ணலாம் அப்படி பேசி இருக்கும் போது அவர் வீட்டுல இருந்து ஒரு லெட்டர் வருது மனைவி நான் தூக்கத்துல ஒரு கனவு பண்ணேன் அவர் எந்த பாவமும் செய்யாதவர் ஆனபடியாக அவர் மீது எந்த குற்றத்தையும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டாம் என்று சொல்லி அதற்கு முன்னும் அவர் தெளிவா இருந்தார் அவரை செய்யக் கூடாது என்பதற்காக வேண்டி கூட அந்த இதுல ரொம்ப உறுதியா இருந்தார் ஆனால் இந்த ரோம பேரரசின் மக்கள் கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி கொலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்கள் எல்லாம் எதிராக தனக்கும் செய்யார்கள் என்று பார்க்கிறோம் அவர்களை பேசுவை கொலை செய்யப்பட வேண்டும் பரபாசை விடுதலை பண்ணும் என்று சொல்லி அவர்கள் அவர்களும் பிரதான ஆசாரியரும் இந்த சத்தமே மேற்கொண்டது அவர்கள் கேட்டுக்கொண்டபடியே என்று தீர்ப்பு செய்து தீர்ப்பு செய்து கொலை

சொல்லி சொல்லப்பட்ட பரவாசை விடுதலை பண்ணும் விடுதலை பண்ணணும் என்று சொல்ல வாழ்க்கையில மலர்ந்து கொண்டவங்களா ஜெபிக்கிறோம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் நடக்காமல் போகும் பொழுது நாமே கேள்வி கேட்டுக்கொள்கிறோம் நான் என்ன தவறு செய்தேன் என்று இயேசு ஒரு பாகவும் சொல்லுங்கள் ஒரு பாவமும் அது கீழே கீழே வாசிக்கும் போது பட்டமரத்துக்கே இந்த பாடு என்று சொன்னார் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும் இன்னும் எச்சரிக்கையா வேண்டும் என்று சொல்லி சொல்றோம் அப்படியே தூங்கிட்டு போகும்போது வாசிக்கும் போது ஒரு கூட்ட பெண்கள் எல்லாம் அழுவாங்க அவர் என்று சொல்லுவார் எனக்காக ஆடாதீங்க உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் பாடுங்க நாம் தவறு செய்யாமல் இருக்கலாம் நம்ம தேடி காரியங்கள் வரலாம் நாம் நீதிமன்றம் எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து

உண்மையாக இருக்கும் பொழுது நீதிமானாய் இருக்க முடியும் உண்மையாக இருக்கும் பொழுது வேதத்து சொல்லப்பட்டபடி நீ பாக்கியவானாக இருப்பார் உண்மையாக இருக்கும் பொழுது அவர் நம்மை உயர்த்துவார் அதையால இந்த தினத்தில் ஏதோ எல்லாத்தும் நம்ம கட்டுப்படுத்துதான் உண்மை என்ன என்று சொன்னால் ஒரு தரம் ரெண்டு தரம் மூன்று தரம் அவர் ஒரு தவறும் செய்யல அவர் விடுதலை பண்ணணும் என்று சொல்லி ஆனால் இந்த ரோமோ அதை கேட்கவில்லை ஆகையால உண்மைகளெல்லாம் ஒரு மனதில வைத்து நாமும் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உண்மையா என்று ஜபிக்கும் நம்முடைய குடும்பத்தை நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய தேவைகளை ஆண்டவர் சந்திக்க பார்த்திருக்கிறார் ஆசை இருக்கிற ஆண்டவர் சந்திக்க ஆண்டவர் மன உறக்கம் உள்ளவராய் நீரிய சாதம் உள்ளவராய் தயவுள்ளவராய் கூட போல வாழ கற்றுக்கொள்வோம் அவருடைய பிள்ளைகளாய் சாட்சிகளாய் நிற்போம் நம்மையும் குடும்பங்களையும் திருச்சபையும் வாசனை நடத்தி பல அவரை பாதுகாத்துக் கொள்வாராக அமைய